இஸ்திக்ஃபாஃபு ஃபிஸ்ஸலா. குடும்பத்திலே வாழ்வில் தரித்திரமும் வறுமையும் கிடைப்பது பரக்கத்து இல்லாம போறதுக்கு காரணங்களில் ஒன்று தொழுகையை ரொம்ப லேசா வச்சுக்கிறது. தொழுகைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. தொழுகைக்குன்னு வருவார், இன்னொரு வேலை வந்துச்சுன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருவார். தொழுகை அவரிடத்தில் அலட்சியமாகும். இன்னும் ஒரு பக்கம் அதை லேசா மதிப்பார். தொழுகையை பெருசா மதிக்கும். தொழுகையினுடைய மதிப்பு மகத்தானது, மிகப்பெரியது, அல்லாஹ்வுக்கு பிரியமான ஒரு வணக்கம். நீங்க மேல மலக்குமார்களை பார்த்தால் அந்த அமல்களில் தான் அல்லாஹ் அவர்களை ஈடுபடுத்தினான். மலக்குகளில் ஒரு கூட்டம் ருக்குவிலேயே நிற்கிறார்கள், ஒரு கூட்டம் நிலையில் நிற்கிறார்கள், ஒரு கூட்டம் சுஜூதிலே இருக்கிறார்கள், ஒரு கூட்டம் அத்தஹியாத்தில் இருக்கிறார்கள். எப்போது? அவர்களை படைத்த காலம் முதல் தக்பீர் கட்டி ஒரு கூட்டம் நிக்குது, அப்படியே நிக்க வச்சிருக்கான் அல்லாஹ். நமக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல நிக்க முடியாது, 10 நிமிஷத்துக்கு மேல நிக்க முடியாது. பல்லாயிரம் வருடங்கள் நிற்கிறார்கள். சில பேர் ருக்குவிலேயே இருக்கிறாங்க, சில பேரை சுஜூதிலேயே வைத்தான் அல்லாஹ். ஏன்? இந்த அமல் அவனுக்கு பிரியம். எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்த வணக்கம் தொழுகை. தொழுகையை மட்டும் லேசா எடை போட்டால் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. தொழுகை தானே, சுன்ன தொழுகை தானே, சரி ஜமாத்து பரவாயில்ல, அசர் விட்டுட்டுனா நம்ம போய் தனியா தொழுது கொடுவோம். அந்த தொழுகையின் முக்கியத்துவம் உன் உள்ளத்தில் குறைந்தால் உன் வாழ்விலும் பொருளிலும் பரக்கத்து எடுக்கப்படும், வறுமை ஏற்படும், தரித்திரம் ஏற்படும். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானாக. இன்னைக்கு இது ரொம்ப லேசா இருக்குது. ஜமாத்துக்குண்டு வேகமா வர்றார், யாராவது ஒருத்தங்க பேச்சு கொடுத்தா அப்படியே ஸ்டாப் ஆயிடுறார். அவரோட பேசி முடிச்சிட்டு அப்புறம் பார்க்கிறாரு ஜமாத்து முடிஞ்சிருக்கும், சரி வீட்டுல போய் தொழுவோம். முக்கியத்துவம் என்பது கூடுதல் இருக்கணும். அவங்க.